Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, சூப்பரான twenty four inches chain தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதொரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த செயின் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும், ஐநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான டைமண்ட் லுக் கொடுக்கக்கூடிய கலர் கலர் ஸ்டோன்ஸ் வச்ச செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின். இதுலயுமே டாலர் அட்டாச் பண்ணிருக்கிறது, அதுக்கான மேட்சான ஒரு டாலர் தான் நம்ம அட்டாச் பண்ணிருக்கோம். இந்த செயினை பொறுத்தவரையில சிங்கிளா வியர் பண்ணாலும் ரொம்பவே ட்ரெடிஷ்னலா ட்ரெண்டிங்கா இருக்கும். அதே சமயத்துல நிறைய ஜுவல்லரிஸ் நம்ம வியர் பண்ணிட்டு இதை நடுவுல போடும்போது அந்த கலர் கலரா இருக்கிறது ரொம்பவே கிராண்ட் லுக் கொடுக்கும். இந்த செயின் வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும், ஐநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். So cute. Close வியூல செயின் இந்த மாதிரி தான் இருக்கு. டிசைன்ஸ் பார்த்துக்குங்க. எல்லா ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு கலந்து தான் வரும். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான சுருள் டைப் செயின்ல தான் டைமண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு டாலர் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம், ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு. இதுவுமே உங்களுக்கு ஃபிளெக்சிபிள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. டோட்டலா பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஒரு நல்ல மினி பேபி செயின்னே சொல்லலாம். வியர் பண்ணின மாதிரியே தெரியாது, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சூப்பரான சுருள் டைப் செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் வரும், முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், வெயிட்லெஸ் ஜுவல்லரியும் கூட வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். க்ளோஸ் வியூல செயின் வித் டாலர் இந்த மாதிரியான லுக்ல தான் இருக்கு. So nice. செயினோட டிசைன் பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின் தான் பார்க்க போறோம். இந்த பாக்ஸ் கட்டிங் செயின்ல டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஆட் பண்ணி நிறைய வீடியோ நம்ம ஷோ பண்ணிருப்போம். பட் அதெல்லாம் திக்னஸ் அதிகமா இருக்கிற செயின். இது நம்ம மெல்லிசா இந்த டைம் தான் எடுத்திருக்கோம். பாக்குறதுக்கு லுக் வைஸ் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயினுமே நல்லா ஃபிளெக்சிபிளா தான் இருக்கு. டாலரோட சேர்த்து இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். வேற டாலர் நீங்க ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். எல்லா எல்லா செயினுக்குமே இது பொருந்தும். வேற டாலர் வேணும்னா நீங்க கேட்டு வாங்கிடலாம். வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணுங்க. தயவு செஞ்சு கால் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. வாட்ஸ்அப்ல ரிப்ளை வரலனா மட்டும் கால் பண்ணுங்க. கால் பண்ணலாம், தப்புன்னு சொல்லல. ஒரு சிலர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. வாட்ஸ்அப்ல ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கால் பண்றீங்க, ஏன் பண்றீங்கன்னு தெரியல. ஓகே, இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் எயிட்டி ருபீஸ். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் அப் வியூவில் இது இந்த மாதிரி தான் இருக்கு. டிசைன் பார்த்துக்கோங்க. விநாயகர் டாலர் ரொம்ப கியூட்டா இருக்கு. அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான கியூட்டான ஒரு பட்டை செயின் தான் பார்க்க போறோம். இந்த பட்டை செயின் டிசைன் வந்து எல்லாருமே விரும்பி என்கிட்ட கேட்குற ஒரு டிசைன் தான். இதுவுமே உங்களுக்கு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வந்திருக்கு. வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து அல்லாஹு டாலர்ஸ்ல நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். வேற டாலர்ஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கிடலாம். இந்த டாலரோட சேர்த்து இந்த செயினோட பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நானூத்தி ஐம்பது ரூபா வரும். வேற வேற டிசைன் டாலர்ஸ் நீங்க அனுப்ப சொன்னா நாங்க அனுப்புவோம். அதுல நீங்க சூஸ் பண்ணும்போது அந்த டாலர்ஸை பொறுத்து செயினோட ப்ரைஸுமே வேரியேஷன் ஆகும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அந்த தங்க செயின்ல இருக்கிற அதே ஃபினிஷிங்ல தான் இந்த செயின் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டிசைன் பட்ட செயின். க்ளோஸ் வியூல இந்த மாதிரி தான் இருக்கு. செயினோட டிசைன் பார்த்துக்குங்க. So cute. அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான முறுக்கு செயின் டிசைன் தான் பார்க்க போறோம். இதுல வந்து முறுக்கு செயின்னா தாலி செயின் டிசைன் கிடையாது. இது வேற டைப் ஒரு முறுக்கு செயின். அதுல உங்களுக்கு டிசைன் க்ளோஸ் வியூல காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. இதுல புல்லாங்குழல் டாலர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க வேற டாலர்ஸுமே அட்டாச் பண்ணிக்கலாம். டாலரை பொறுத்து பிரைஸ் வேரியேஷன் ஆகும். சூப்பரான டிசைன், பார்த்ததுமே அழகா இருந்தது, எடுத்துட்டு வந்தேன். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடுங்க, வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதுலயே ஓம் டாலர் ஆர் கிராஸ் டாலர் எந்த டாலர்னாலும் நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இன்னொரு செயின்ல நான் கிராஸ் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஓம் டாலர் வேணும்னாலும் வாங்கிடலாம். அழகான ஒரு செயின் வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இயரிங்ஸ் வீடியோவில் கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்போ பார்த்துடலாம். டோட்டலா தேர்ட்டி ஒன் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் புவனேஸ்வரி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைக் நூத்தி ஆறு, வெரி நைஸ், சூப்பர் கலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அட் the same டைமே வாட்ஸ்அப்ல எங்களை கான்டாக்ட் பண்ணணும். அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க கிஃப்ட்டை வாங்கின அப்புறம் ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதான், ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.